ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் தான் Eswar_Karaikudi. இப்போ ஃபாரினில் இருக்கிறேன். நான் என்னுடைய சேனலில் வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தேன், சீலா குழந்த பிறந்ததுன்னு சொல்லிட்டு. எல்லாரும் நல்லா ரீச் ஆகிருக்கு, நல்லா எல்லோரும் பார்த்துருக்கீங்க, நல்லா கமெண்ட்ஸ் வந்திருக்குது, சில நெகட்டிவ் கமெண்ட்ஸ்லாம் வந்திருக்குது. உண்மைதான் அது. நான் சீலாவுக்கு செஞ்சது உண்மைதான் அது. அந்த குழந்தைக்கு பரிசு அனுப்பிவிடுறது உண்மைதான் அது. அது மாதிரி நம்மளோட சேனலில் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணியிருக்கீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கீங்க, நல்லா இதாக ஓடி இருக்கு. எல்லாருக்கும் வணக்கம். ஆனால் உதவி செஞ்சது உண்மைதான் அது. உண்மையிலே சீலாவுக்கு குழந்தை பிறந்ததும் உண்மைதான். சில பேருக்கு அண்ணா அவங்க பொய்யா நடிச்சிட்ருக்காங்க, நீ இந்த மாதிரி செஞ்சுருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு இருக்கீங்க. சில பேர் அவ நல்லவ தான், உண்மையிலே அது குழந்தை பிறந்திருக்குது, நான் செஞ்சது நல்ல விஷயந்தான் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது இதை பார்க்கும்போது. இதே மாதிரி சப்போர்ட் நிறைய பண்ணுங்கள், எனக்கு ஆதரவு பண்ணுங்கள். நான் உதவி பண்ணுவேன். நிறைய பேர் எனக்கு அண்ணா எனக்கு ஹெல்ப் பண்ணுங்கள், ஹெல்ப் பண்ணுங்கள், உதவி பண்ணுங்கன்னு சொல்லிகிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக என்னால் முடிஞ்ச உதவியை ஹெல்ப் பண்ணுவேன். யார் கஷ்டப்படுறாங்க, யார் ரொம்ப இதில் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு நான் கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணுவேன். இது கூட நான் ஒரு ஹெல்ப் பண்ணதான், குழந்தைக்காக ஹெல்ப் பண்ணது தான் அது. அந்த அளவுக்கு ரீச் ஆகிருக்கு, ரொம்ப சந்தோஷம். இன்னும் கொஞ்சம் எல்லாரும் சொல்கிறாங்க, சில குழந்தை பிறக்கல கண்டக்ட் வீடியோ போடுறாப்புல பொய்யானதுன்னு. அது உண்மை தான், குழந்தை தான் பிறந்திருக்குது உண்மையிலே. இன்னும் கொஞ்ச நாளில் உங்களுக்கு அது தெரிய வரும். எல்லோரும் அப்போ பாருங்கள். அது வரைக்கும் நம்மளோட சேனலை எல்லோரும் மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நேற்று பார்த்த எவ்வளோ பேர் எவ்வளோ கமெண்ட் வந்திருந்தது நேற்று, எனக்கு என்னால் ரிப்ளை பண்ண முடியல, அந்த அளவுக்கு கமெண்ட் வந்தது. நல்ல கமெண்ட்டாகவும் வந்தது, பேடு கமெண்ட்டும் வந்தது. ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ஃபாரினில் இருந்துட்டு சம்பாரித்து இந்த மாதிரி பொய்யானவங்களுக்கு செஞ்சுருக்கீங்களே அப்படின்னு நிறைய பேர் கேள்வி கேட்டாங்க. நான் விசாரிச்சுட்டு, குழந்த பிறந்திருக்கான்னு விசாரிச்சுட்டு வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் எனக்கு வீடியோ ஃபோட்டோஸ்லாம் எனக்கு இன்பாக்ஸில் சீல அனுப்புனதுக்கப்புறம் தான் நானே சரி அட்ரஸ் கொடுமா நான் குழந்தைக்கு செய்யணும்னு சொல்லிட்டு அனுப்பிச்சி வச்சேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லோரும் மறக்காமல் என்னோடய சேனலை Eswar_Karaikudiன்னு இருக்கேன், அந்த சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். ரொம்ப சந்தோஷம். உங்கள் ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Okay, bye.